உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, தூங்குற நேரம், வாழ்கிற முறை, அப்புறம் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி பல காரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு பல பயிற்சிகள் இருக்குது. என்ன மாதிரியான உணவுகளை எந்த மாதிரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளணும், இதற்கு கூட பல பயிற்சிகள் இருக்குது. YouTubeலையும் சிலர் உடல் எடையை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்றத கூட கற்றுக் கொடுக்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த உடல் எடை குறைப்பு சம்பந்தமாக தேர்ச்சி பெற்ற வைத்தியர்கள், வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனை எடுத்துக்கிட்டு நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதை செய்கிறது நல்லது. இல்லைன்னு சொன்னால் இழப்பு நமக்கு தான். மதுரையை சேர்ந்தவங்க தான் வேல்முருகன் விஜயலட்சுமி தம்பதி. வேல்முருகன் கட்டட வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு 2 பசங்க. அதில் ரெண்டாவது மகள் கலையரசி, அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க தன்னுடைய உடல் எடை கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு அடிக்கடி புலம்பிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனாலும் அப்பாவும் அம்மாவும் இது காலப்போக்கில் சரியாயிடும், நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் YouTubeல இது சம்மந்தமாக தேடிட்டே இருந்திருக்காங்க கலையரசி. அப்படி ஒரு முறை தேடும் போது உடல் எடை குறையாதவர்களுக்கு கொழுப்பு கரைய வைத்து உடலை மெலிதாக்கும் வெண்காரம் இந்த தலைப்பில் ஒரு வீடியோவை அவங்க பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா கடந்த 17ஆம் தேதி உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போய் வெண்காரத்தை வாங்கிட்டு வந்து வீடியோவில் சொன்ன மாதிரியே சாப்பிட்ருக்காங்க. வெண்காரத்தை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே கலையரசிக்கு வாந்தியும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவங்கள அவங்க அம்மா மதுரை முனிச்சாலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாகவும் தனக்கு வயிறு வலிக்கிறதாகவும் மலத்தோட ரத்தம் போகிறதாகவும் சொல்லி அவங்க அழுது இருக்காங்க. ஒரு இரவு 11 மணி இருக்கும். கலையரசிக்கு அதிகளவில் வாந்தியும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டதால மதுரை அரசு ராஜாஜி வைத்தியசாலைக்கு அவங்கள கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க உடம்பை பரிசோதித்த வைத்தியர்கள் கலையரசி ஏற்கனவே இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. அதாவது கலையரசி வரும் வழியிலேயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை செல்லூர் போலீசார் ஆரம்பிச்சிருக்காங்க. தன் மகளோட இறுதி தருணத்தை பக்கத்துல இருந்து பார்த்து அவங்களுடைய அப்பா வேல்முருகன் இது சம்பந்தமா என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பொண்ணு வயிறு வலிக்குதுப்பா, ரத்தம் வருதுப்பா, என்னைய கட்டி பிடிச்சிக்கப்பா, விட்டுறாத, எப்படியாவது என்னை காப்பாத்திரு அப்படின்னு அழுகும் போதே வாந்தி எடுத்தாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் செய்யாதீங்க, வைத்திய ஆலோசனை இல்லாம இப்படியான விஷயங்களை பண்ணிராதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கோரிக்கையும் விடுத்திருக்காரு.